பவானியிலிருந்து மலைராஜுங்க. அது முட்டை, கோழி முட்டை வந்து அது 90% ஒரு 15 முட்டை வச்சிங்கன்னா 13 குஞ்சு பொரிக்கிற அளவுக்கு நான் அந்த மெத்தடு சொல்கிறேன். அதை எல்லோரும் பின்பற்றி பாருங்கள். ஒரு அருமையான ரிசல்ட்டு. முட்டையிடுற கோழி முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டை வந்து ஒரு 1லிருந்து 10 நாள் வரைக்குள்ள நீங்கள் அடை வச்சிங்கன்னா 95% உங்களுக்கு வந்து பொரிப்பு திறன் இருக்குங்க. அதை என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டெம்பரேச்சர் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு 10 நாள் 12 நாள் விடுற முட்டையை வந்து அடைய வச்சிங்கன்னா உங்களுக்கு 90% இருக்குது. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா அடை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 8 மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து அடையில் வைக்கலாம். அந்த அடையில் வைக்கிற போது அந்த அடையில் வைக்கிறப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மணலோடு சேர்த்து இந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, சாம்பல் கலந்து வைங்க. ப்ளஸ் வந்து அதில் ஒரு சின்ன இரும்பு துண்டு ஒன்று போட்டு வைங்க. ப்ளஸ் மஞ்சள் ஒரு இது போட்டு வைங்க. போட்டு வச்சிங்கன்னா அது ஒரு நல்ல பொரிப்பு திறன் நிறைய இருக்குங்க. ஒரு அருமையான பொரிப்பு திறனாக இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 முட்டை வச்சிங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு 10 முட்டைனாலும் பொரிக்குங்க. இது ஒரு அருமையான ஐடியா. நீங்கள் அனைவரும் பின்பற்றி பாருங்கள். கம்பல்சரியாக ஒரு 10 முட்டை பொரிக்கும். 12 வச்சிங்கன்னா 10 பொரிக்கும். 11 கூட பொரிக்கிற சான்ஸ் இருக்குது. 15 வச்சிங்கன்னா 13 பொரிக்கும். 13 பொரிக்குது, 14 பொரிக்கிறதெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் வரேன். பவானியிலிருந்து மலைராஜுங்க. இன்னொன்று பதிவு, இந்த முட்டையிடாத கோழிகள் வந்து இந்த பருவம் வந்து முட்டையிடாத கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொழுப்புகள் அடைச்சிருக்கும். அதுக்கு ஒரு சின்ன ஐடியா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அந்த கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு வந்து தொடர்ந்து தண்ணி மட்டும் வைங்க. நல்லா குடி தண்ணீர் மட்டும் கொடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் பார்த்திங்கன்னா நெல் இருக்குது பார்த்தீங்களா, அரைக்காத நெல், அதை மட்டும் வந்து ஒரு 1 வீக் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த கொழுப்பெல்லாம் உங்களுக்கு கம்பல்சரியாக குறைஞ்சிரும். குறைஞ்ச பிற்பாடு ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டையிட்டுருக்க ஆரம்பிச்சிருங்க. அதை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் பவானியிலிருந்து மலைராஜங்க. அடுத்த பதிவு, அந்த பொரிச்ச குஞ்சுகளுக்கு, ஒரு நாள் குஞ்சுகளுக்கு, இல்லைன்னா தாய் கோழியாக இருக்கிற குஞ்சுகளுக்கும் வந்துங்க இயற்கை முறையில் வந்து இந்த தண்ணீர் கொடுக்கலாம்.
எப்படி கொடுக்கலாம்னா, தேன் கலந்த தண்ணி 3 நாள் கொடுக்கலாங்க. அதாவது 2 ஸ்பூன் தேன், 1/2 லிட்டர் வாட்ரு. அதாவது வாட்ரு வந்து நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு கொடுக்கணுங்க. முதல் 3 நாள் வந்து தேன் கலந்த தண்ணீர் 2 ஸ்பூனில் வந்து 1/2 லிட்டர் தண்ணீர் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அடுத்து 4வது நாள் வந்து வசம்பு தண்ணீர், வசம்பு அரைச்சி ஒரு 1 லிட்டர் தண்ணியில் கொடுக்கலாம். 5வது நாள் வந்து மஞ்சள் தண்ணீர், தண்ணீரில் வந்து மஞ்சளை மிக்ஸ் பண்ணி நம்ம விரலி மஞ்சள் இருக்குது பார்த்திங்கன்னா, மஞ்சள் நல்லா உரைச்சி மஞ்சள் தண்ணி கொடுக்கலாம். 6வது நாள் வந்து கருப்பட்டி தண்ணீர் கொடுக்கலாங்க. இப்படியே வந்து 15 நாள் வந்து சுழற்சி முறையில் வைக்கணும். வச்சோம்னா உங்களுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இந்த கோழி அம்மை, வெள்ளை கழிச்சல் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்டு வராமல் தடுக்கலாம். அதில் வந்து அந்த குஞ்சுகளுக்கு வந்து உணவாக என்ன பண்ணோம்னா, தேனில் தண்ணி கலந்து அந்த பொட்டுக்கடலை வந்து புட்டு மாவு பதத்தில் வைக்கலாம். ஒரு ரவுண்டாக கொஞ்சம் உருண்டை உருண்டையாக பிடிச்சி வைக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய ஆகி போயிடும். உங்களுக்கு நல்லாயிருக்கும், குஞ்சுகள் வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும், நல்லாயிருக்கும். இதையும் பின்பற்றி பாருங்கள். அடுத்த பதிவில் வரேன். நன்றி, வணக்கம். பவானியின் மலைராஜன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகளுக்கு வந்து குடிக்கிறதுக்கு மோர் கொடுக்கலாங்க. மோர் கொடுத்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சோற்று கற்றாழை இருக்குது பார்த்தீங்களா, சோற்று கற்றாழை நல்லா நையாக மசிச்சு 1 லிட்டர் குடிநீரில் வந்து 5 to 10 ml mix பண்ணி கொடுக்கலாம். இது வந்து வீக்லி ஒன்ஸ் கொடுக்கலாம். மோருக்கு டெய்லியும் கூட கொடுக்கணும்னா கொடுக்கலாம். இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த அம்மைகள்லாம் வர்றதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதை முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் வரேன். பவானிலிருந்து மலைராஜுங்க. பார்த்திங்கன்னா அந்த கொட்டகை பராமரிப்பு சொல்கிறேன். இந்த இதில் மருந்துகள் பற்றி சொல்கிறேன். இந்த கொட்டகையை சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணிங்கன்னா, கோர்சலின் டிஹெச்னு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து ஒரு அருமையான கிருமி நாசினி. KOHRSOLIN TH, கோர்சலின் TH. இது என்ன பண்ணுறீங்கன்னா, 1 லிட்டர் தண்ணியில் வந்து 5 ml கலந்துட்டு கோழி மேலே அடிச்சிடலாங்க. உள்ள அது கொட்டைக்குள்ளேயே இருக்கிற கோழிகளுக்கு வந்து அடிச்சிடலாம். ஒரு அருமையான கிருமி நாசினி. இன்னொன்று கூட பண்ணலாம். நீங்கள் கோழி வெளியேற்றிட்டு 1 லிட்டருக்கு வந்து 30 ml கலந்து அடிக்கலாம். அது 14 நாளுக்கு ஒரு டைம் பண்ணணும். இது ஒரு அருமையான மருந்து. நீங்கள் பண்ணி பாருங்கள். அந்த ஈக்கள் மற்ற தொந்தரவுகள்லாம் எதுவுமே வராது உங்களுக்கு.
நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. அது இன்னொரு கூட சிஸ்டம் இருக்குது. இந்த ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களுக்கு இன்னொரு சிஸ்டம் இருக்குது. இந்த வரச்சட்டி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொத்தனார்களை யூஸ் பண்ணுறாங்க. அந்த முட்டை சேமிக்கிறத பற்றி சொல்கிறேன். கொத்தனார் அதை எடுத்துக்கோங்க. அதை வந்து முக்கால் அளவு மணல் எடுத்துக்கோங்க. மணல் எடுத்துகிட்டு அந்த சட்டிக்கு மேல் பாகம் அளவாக இருக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த சாக்கு இருக்குது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த சாக்கை வெட்டி சாக்கு போட்டுருங்க. மேலே இந்த மணலுக்கு மேலே சாக்கு போடுங்க. சாக்குக்கு இந்த மணலில் வந்து நல்லா தண்ணியை தெளித்து விட்ருங்க. ஃபுல்லாக தண்ணி தெளித்து விட்ருங்க. நல்லா சொதம்ப தண்ணி தெளித்து விட்டு அந்த சாக்கை போட்டு அதுக்கு மேலே வந்து விடுற முட்டையெல்லாம் சேமித்து வச்சுட்டு வாங்க. ஒன்று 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 ஒன்றா சேமித்து வச்சுட்டு வாங்க. சேமித்து வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் சேமிக்கிற முட்டைக்கு மேலே வந்து நம்ம இந்த காடா துணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த காட்டன் துணி, அதை வந்து மேலே போட்டு விட்ருங்க. போட்டு விட்டிங்கன்னா இந்த டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகிறதுனால, ரொம்ப ஹீட் இல்லாதனால உங்களுக்கு வந்து என்ன பண்ணோம்னா உங்களுக்கு இதுலேயும் வந்து பொறுப்பு திறன் அதிகமாக இருக்கும். ஒரு 15 முட்டை வச்சிங்கன்னா ஒரு 13 முட்டை 14 முட்டை பொரிக்கிற கூட சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பாதுகாப்பு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான ரிசல்ட் இருக்குங்க. அடுத்த பதிவில் வரேன். பவானிலிருந்து மலைராஜுங்க. முட்டை சேமிப்பு பற்றி அடுத்த பதிவு. என்ன பண்ணிங்கன்னா, ஒரு பெரிய மண் பானை இருக்குது பார்த்தீங்கன்னா, மண் பானை எடுத்துக்கோங்க. மண் பானை எடுத்துகிட்டு ஒரு அதில் வந்து ஒரு அரை மண் பானைக்கு வந்து மணல் போட்டுக்கோங்க. மணல் போட்டுட்டு அது என்ன பண்ணுறீங்கன்னா, மேலே கழுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்த காடா துணி இருக்குது பார்த்தீங்களா, காட்டன் துணி, கழுத்து வரைக்கும் அந்த காட்டன் துணி சுற்றிக்கோங்க. சும்மா ஒரு ரவுண்டு சுற்றி எடுத்துக்கோங்க. சுற்றி எடுத்து சுற்றி வச்சுக்கோங்க. அதில் முட்டையை சேமிக்கிற போது என்ன பண்ணுறீங்கன்னா, காலையிலையும் மாலையிலையும் வந்து காடா துணி மேலே தண்ணி தெளிச்சு விடுங்க. நல்லா நல்லா அந்த காடா துணி நனையிற மாதிரி தண்ணி தெளிச்சு விடுங்க. தண்ணி தெளிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஹீட் இல்லாத டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக அதுலேயும் பொறுப்பு திறன் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள், 100% இது ஓகே ஆகும். அடுத்த பதிவில் வரேங்க. பவானிலிருந்து மலைராஜுங்க. அடுத்த பதிவு. அது அடை வைக்கிற கோழிகள் பார்த்திங்கன்னா, நம்ம இதில் அடையில் உட்காந்துட்டு இந்த முட்டையெல்லாம் வந்து ஒவ்வொன்றா உடச்சி குடிக்கும். தவிர்க்கிறதுக்கு என்ன முறை பின்பற்றுறீங்கன்னா, அந்த கோழி உட்காந்துருக்கிற போது அதுக்கு பக்கத்துலேயே வந்து தண்ணீர் எட்டி குடிக்கிற மாதிரி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. ப்ளஸ் தீவனமும் அதுக்கு பக்கத்துலேயே எட்டி குடிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா இந்த இதெல்லாம் கம்ப்ளீட்டாக வராது. முட்டையை உடச்சி குடிக்கிற இதெல்லாம் வராது. நீங்கள் கம்பல்சரி இது கம்மியாயிரும் உங்களுக்கு. நீங்கள் பக்கத்துலேயே உட்காந்து குடிக்கிற மாதிரி இருக்கணும், தீவனம் நிற்கிற மாதிரி இருக்கணும். அதையும் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு பவானிலிருந்து மலைராஜுங்க. இந்த கோழி அம்மைக்கு இந்த டி மேக்னு ஒரு ஸ்ப்ரே இருக்குது. D capital D MAG spray use பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் நல்லா அதை அந்த புண்ணு மேலே வந்து அந்த ஸ்ப்ரே வந்து நல்லா அடிச்சு விடுங்க. உங்களுக்கு ஒரு அருமையான இது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டாபிக்யூர்னு ஒன்று இருக்குது. TOPICURE டாபிக்யூருங்கிற ஒரு ஸ்ப்ரே இருக்குது. அதையும் அடிச்சு விடுங்க. அது வந்து இது நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வெந்தயத்தை நல்லா பவுட்ரு பண்ணி வெந்நீரில் கம்ப்ளீட்டாக நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வெந்தயத்தில் கூட நீங்கள் இந்த பவுட்ரு போட்டு கொடுக்கலாம். மன்னிக்கவும், இந்த ஆறில் தண்ணீரை வந்து வெந்தயத்தை போட்டு கொடுக்கலாம் நீங்கள். இது ஒரு அருமையான இது. அதையும் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் வரேன். நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. இந்த கோழி அம்மைக்குங்க வேப்பிலை கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் துண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை கூட அரைச்சி போடலாம். இது ஒரு அருமையான கிருமி நாசினி. உங்களுக்கு அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் அம்மை வந்த கோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெட்ராசைக்ளின் மருந்து குடிநீரில் ஒரு 5 நாளைக்கு கொடுக்கலாங்க. வந்து 24 ஹவர்ஸு ஒரு 5 நாளைக்கு கொடுக்கலாம். அதே முயற்சி பண்ணி பாருங்கள். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, நல்லா கட் பண்ணிவிட்டு அது என்ன பண்ணுறீங்கன்னா அந்த துணியில் முடிஞ்சிட்டு அதை சுற்றுனீங்கன்னா சாறு வருங்க. அந்த சாறை கூட நீங்கள் வந்து இதில் கொடுக்கலாம், நீங்கள் கோழிகளுக்கு கொடுக்கலாம். இது ஒரு அருமையான மருத்துவ முறை, அது இயற்கை மருத்துவ முறை. நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. அடுத்து வந்து இந்த கோழி அம்மைக்கு சொல்கிறேன், அதை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோழி அம்மைக்கு என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு சிட்டிகை, வேப்பெண்ணெய் அல்லது வேப்பிலை இது என்ன பண்ணுறீங்கன்னா கலந்து தடவலாங்க. அம்மை வந்துருச்சுன்னா கலந்து அந்த புண்ணு மேலே தடவி விடலாம். அல்லது வந்து இதை வந்து லைட்டாக ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு உருண்டை மாதிரி உருட்டி வாயில் கூட கொடுக்கலாம்.
இந்த மாதிரி கூட பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு அருமையான கிருமி நாசினி. இது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 4 or 5 டேஸில் வந்து எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளியர் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்மை வந்த கோழிகளுக்கு வந்து இந்த பொட்டாசியம் பர்மாங்கனேட் இருக்குங்க. இந்த பொட்டாசியம் பர்மாங்கனேட்டு வாங்கி அந்த 1 கிராமில் வந்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த பஞ்சை வச்சு நல்லா சுத்தம் பண்ணுங்க. அந்த மாதிரி சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த நியூ டாக்ஸ் ஃபோர்ட்டுன்னு ஒரு ஸ்ப்ரே இருக்குங்க. NEODOX, new dox FORTE, new dox fort. அது சாரி, இது வந்து மருந்துங்க, ஸ்ப்ரே இல்லை மருந்து. 1 லிட்டரில் வந்து 1 கிராம் கலந்து 5 டேஸ் கொடுக்கலாங்க. அதாவது இந்த நோய்கள் அந்த கோழிக்கு அதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது ஒரு அருமையான தேர்வு. அடுத்த பதிவில் வர்றதுங்க. நன்றி, வணக்கம். பவானியின் மலைராஜுங்க. அடுத்து இந்த கோழி அம்மைக்கு உண்டான பதிவு. பூண்டு ஒரு 10 பல்லு எடுத்துக்கோங்க. துளசி இலை வந்து ஒரு 50 கிராமு, வேப்பலை வந்து ஒரு 50 கிராமு, மஞ்சள் தூள் வந்து ஒரு 10 கிராமு, சூடம் இருக்குது பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்திங்களா, அது ஒரு 50 கிராமு, சின்ன சீரகம் ஒரு 20 கிராம், இடித்து சலிச்சது சீரகம் எடுத்துக்கோங்க. எல்லா பொருட்களும் சேர்த்துட்டு இந்த விளக்கெண்ணெய் ஒரு 100 ml போட்டுக்கோங்க. வேப்பெண்ணெய் ஒரு 100 ml எடுத்துட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒன்று ஒரு சட்டியில் எடுத்து நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு இந்த ஆயிலை வந்து எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே பூசுங்க. இது வந்து ஒரு அருமையான கிருமி நாசினி. உங்களுக்கு வந்து இந்த அம்மைக்கு சரியாகும். அதையும் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு அருமையான மெத்தட். அது பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. இந்த குடற்புழு நீக்கம் அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான தீர்வுகள் இருக்குது பார்த்திங்களா. ஒரு இந்த பஞ்சகவியா இருக்குது பார்த்திங்களா. பஞ்சகவியா வந்து குடற்புழு நீக்கத்துக்கு வந்து ஒரு அருமையான மருந்துங்க. அது என்ன பண்ணுறீங்கன்னா 1 லிட்டர் நீரில் வந்து 5 ml கலந்து கொடுக்கலாம். இது வந்து குடற்புழு நீக்கத்துக்கு வந்து ஒரு அருமையான தீர்வு. பஞ்சகவியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீக்லி ஒன்ஸு கொடுக்கலாம். நீங்கள் எல்லா கோழிகளுக்கும் கொடுக்கலாம். இது நம்ம நண்பர்கள் நிறைய வச்சுருக்காங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா வெயிட் ஏறுது அப்படிங்கிறாங்க கோழிகளுக்கு. பஞ்சகவியா கொடுத்தா ஒரு அருமையான வெயிட்டு, நல்லா வெயிட்டு வருது, கோழிகள் நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்குது, ப்ளஸ் நோய்களை வந்து எந்த நோய்களுமே வர்றதில்ல அப்படிங்கிறாங்க. அது இன்னொன்று பார்த்திங்கன்னா இன்னொன்று பண்ணுறேங்க. இன்னொன்று இது நான் சொல்கிறது இது டெய்லியும் பண்ணலாங்க. இந்த சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, சீரகத்தை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அந்த தண்ணியை வந்து நல்லா தண்ணியில் நல்லா சீரகத்தில் ஊற வச்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு அருமையான கிருமி நாசினி. இது சீரக தண்ணீர்.
நீங்கள் இதை டெய்லியும் கூட கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த நோயுமே வராதுங்க. ரத்த கழிச்சலோ, சளியோ, அது வெள்ளை கழிச்சலோ கம்பல்சரியாக எதுவுமே வராதுங்கிறாங்க. நீங்கள் இந்த சீரகத்தை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள். ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் சீரகத்தை எடுத்து நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு 1 லிட்டர் தண்ணீர் மிக்ஸ் பண்ணி கோழிகளுக்கு கொடுங்க. இதை ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா எந்த நோயுமே வராது கோழிகளுக்கு. கம்பல்சரியாக கண்ட்ரோல் ஆகும், எல்லா நோயிலும் கண்ட்ரோல் ஆகும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். பவானிலேருந்து மலைராஜுங்க. இந்த கோழி சளி தொந்தரவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோழி அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த கோழி தலையெல்லாம் திருப்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பூரா அந்த நீர் மாதிரி ஒழுகுங்க, அது சளி மாதிரி ஒழுகும், நம்மளுக்கு ஒழுகுற மாதிரி ஒழுகும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, குப்பைமேனி இலை சாறு இருக்குது பார்த்தீங்கன்னா 3 to 5 சொட்டு எடுத்துக்கோங்க. குப்பைமேனி இலை சாறு 3லேருந்து 5 சொட்டு 3 நாளுக்கு கொடுக்கலாங்க. இது வந்து இயற்கை முறை, கொடுத்து பாருங்கள். இது ஒரு அருமையான ரிசல்ட் இருக்குது. இன்னொன்று பண்ணுறீங்கன்னா, குப்பைமேனி இலை வந்து ஒரு கைப்பிடி, துளசி இலை வந்து ஒரு கைப்பிடி, குறுமிளகு ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சாறு எடுத்து நீங்கள் வந்து வாய் வழியாக கொடுக்கலாம். இந்த சிரஞ்சு வழியாக எடுத்துக்கூட நீங்கள் அப்படியே வாய்க்குள்ள கொடுக்கலாம். இது வந்து ஒரு அருமையான இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு இங்கிலீஷ் ஆங்கில மருத்துவம் பார்த்தீங்கன்னா என்ரோஷன் ENROCIN syrup கொடுக்கலாம். நீங்கள் அது கூட கொடுக்கலாம். இன்னொன்று பக்கம் கஃப்லான் CUFLON கஃப்லான் சிரப்பு கூட கொடுக்கலாம் இந்த சளி தொந்தரவுக்கு. நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு அருமையான ரிசல்ட் இருக்கும். நன்றி, வணக்கம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குடற்புழு நீக்கிறதுக்கு வந்து ஆங்கில மருத்துவம் பைப்ரேஷன் பென் பெண்டசோல், அல்பெண்டசோல் கொடுக்கலாங்க. இன்னொன்று வந்து அல்போமர், இது ஏதாவது ஒன்று வந்து 35வது நாளில் கொடுக்கலாங்க. குடற்புழு நீக்கம் வந்து 35வது நாளில் வந்து குடற்புழு நீக்கம் செய்யணும், அதை பார்த்துக்கோங்க. இயற்கையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 35வது நாளில் வந்து நம்ம பூண்டு, பூசணி விதைகள், வெள்ளரிக்காய், மாதுளம்பழத்தோல், தண்டு, மாதுளம்பழத்தோல், தண்டு, வேப்பிலை, கேரட் தோல், பெரிய சிறிய வெங்காயம், இதை வந்து ஏதாவது ஒன்று கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமாக கூட கொடுக்கலாம், ஏதாவது ஒன்று கூட கொடுக்கலாம். இது வந்து ஒரு அருமையான குடற்புழு நீக்கம். இது வந்து ஒரு மருத்துவ ரீதியாக நம்ம கால்நடை மருத்துவர்களே சொல்லியிருக்காங்க. ட்ரைனிங் போகும்போது சொன்னாங்க, இதெல்லாம் பண்ணி பாருங்க அப்படின்ட்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த குப்பை மேனி இலை, வேப்பங்கொழுந்து, இது வந்து ரெண்டும் அரைச்சி வந்துங்க நெல்லிக்காய் அளவு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி நெல்லிக்காய் அளவு கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா இந்த குடற்புழு நீக்கம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்களேன். நன்றி, வணக்கம். பவானிலேருந்து மலைராஜுங்க. பார்த்திங்கன்னா அந்த இரத்த கழிச்சல், அது எப்படி வருதுன்னா, இந்த கொட்டகை சரியான பராமரிப்பு, சரியான சுத்தம் இல்லாதனால இந்த ரத்த கழிச்சல் வருதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆம்ப்ரோலின் ஒரு மருந்து இருக்குங்க. இந்த ஆம்ப்ரோலின் கொடுக்கலாம். AMPROLIUM ஆம்ப்ரோலியம் 200 அதுக்கான கொடுக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம நாட்டு வைத்தியத்தில் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி சாறு, சின்ன வெங்காயம், பப்பாளி இலை வந்து காய வைத்து பவுடர் செய்கிறதுங்க. அதை கூட கொடுக்கலாம். மோர் கொடுக்கலாங்க. கொடுத்தோம்னா இந்த கண்ட்ரோல் ரத்த கழிச்சல் வந்து கண்ட்ரோல் ஆகும். அதையும் கொஞ்சம் செஞ்சு பாருங்களேன். நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. இது வந்து ஆங்கில மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜெக்ஷன் இருக்குது, இன்ஜெக்ஷன் ஐ ட்ராப்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ட்ராப்ஸை வந்து ரெகுலராக போட்டு வந்தீங்கன்னா இந்த வெய்ய காலத்துக்கு வந்து இந்த வெள்ளைக்கழிச்சுங்கிற நோயே வராதுங்க. ரெகுலராக குஞ்சுலேருந்தே போடணும். அது எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வீக் 7வது நாள் வந்து F1 eye drops, RDVK F1, RDV F1 eye drops இருக்குங்க. அதை வந்து நீங்கள் போடலாம். அப்புறம் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 4வது வாரம், அதாவது 28வது நாள் லசோட்டாங்கிற ஒரு மருந்து இருக்குங்க. அதுவும் கண்ணில் தான் விடுறது. நீங்கள் அதை கூட வாங்கிட்டு வந்து போடலாம். அப்புறம் 8வது வாரம் 56வது நாள் RDVK R2B, இது வந்து ரெக்கையில் போடணும். ரெக்கையில் போட்டு போடணும். நீங்கள் இது எப்படி இந்த F1 லசோட்டா எப்படி ஐ ட்ராப்ஸ் கொடுக்குறதா, நீங்கள் கடையில் மருந்து கிடைக்குங்க. அது மருந்து வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 குஞ்சு 500 குஞ்சுக்கு அந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். நீங்கள் கொடுப்பாங்க. அதாவது வரும்போது ஐஸில் வச்சு வாங்கிட்டு வரணும். இதை ஐஸில் வச்சு வாங்கிட்டு வந்தீங்கன்னா சிரஞ்சு, நீடில் சிரஞ்சு நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்த பிற்பாடு அது என்ன பண்ணுறீங்கன்னா பவுடர் பேசிக்கு வாட்டர் பேசிக்கு ரெண்டுமே அதில் இருக்கும். இந்த இங்கே இந்த வாட்டரை அந்த சிரஞ்சில் எடுத்து பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா மிக்ஸ் ஆகிடும். அது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு சொட்டு தான் விடணும் உங்களுக்கு. அது சிரஞ்சில் எடுத்துக்கோங்க. சிரஞ்சில் எடுத்துகிட்டு ஒரு 10 கோழிக்கு வேண்டாம் வேண்டாம் ஒரு சிரஞ்சில் எடுக்கலாம். ஒரு 5 ml syringe எடுக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மீதி மருந்து இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி அப்படியே வந்து உங்களுக்கு இதில் வச்சுக்கோங்க. உள்ள இது இந்த ஐஸ் கட்டியில் வச்சுக்கோங்க. அது வந்து இந்த டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகணும். வெயிலில் நீங்கள் வந்து அதை வச்சுட்டு போட்டிங்கன்னா மறுபடியும் யூஸ் ஆகாது. இப்படி எல்லா குஞ்சுகளுக்கும் போடலாம். போட்டு இதை வந்து நீங்கள் மறுபடி ஃப்ரிட்ஜில் சேமித்து வைக்கிற வேலையில் இருக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே எடுத்து ஏதாவது இந்த மண்ணை போட்டு நல்லா மூடி விட்டுடலாம். நீங்கள் ஒரு டைம் அதை வந்து எடுத்து அந்த மருந்து எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்து நம்ம வந்து இன்னொரு அடுத்த ஒரு மாதம் கழிச்சு வச்சுக்கலாம் அப்படின்ற வேலையில் இருக்கக்கூடாதுங்க. அது ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சது, அவ்வளோதான். தூக்கி மண்ணில் போட்டு பேட்ச் வச்சுருங்க. இது ரெண்டுமே லசோட்டாவும் இப்படி தான் கொடுக்கணும். F1 ஐ ட்ராப்ஸும் இந்த மாதிரி தான் கொடுக்கணும். இந்த ஆர்டிவிக்கு பார்த்தீங்கன்னா இது ரெக்கை மூலயமா கொடுக்குறது இன்ஜெக்ஷன். அது இன்ஜெக்ஷன் போடலாம். 56வது நாள் 0.5 ml, 0.5 ml ஒரு கோழிக்கு கொடுக்கலாம். நீங்கள் ஏதாவது ரொம்ப டீட்டெயில்ஸ் வேணும்னா பக்கத்தில் நம்ம மருத்துவ ஆலோசனை எடுத்துகிட்டு போங்க. இந்த மூணையும் வந்து சரியாக ஃபாலோ பண்ணி பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை கழிச்சங்கிற நோயே வந்து சுத்தமாக வராதுங்க. இது வேறு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க தேவையில்லை. இதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. இந்த வெள்ளை கழிச்சலுக்கு இப்போ ஒரு மருந்து சொல்ல போகிறேங்க. அதாவது சீரகம் ஒரு 10 கிராம் எடுத்துக்கோங்க, மிளகு ஒரு 5 கிராமு, மஞ்சள் தூள் 50 கிராமு, கீழாநெல்லி இலை ஒரு 50 கிராமு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 5 பல், பூண்டு 5 பல், சீரகம் மிளகு இடித்துக்கொள்ளுங்க. இடிச்சிட்டுங்க சீரகம் மிளகு தனியாக இடிச்சுக்கோங்க. இடிச்சுட்டு மற்ற பொருளை எல்லாத்தோடும் கலந்துக்கோங்க. இந்த கலவை வந்து அரிசி குருணை இருக்குது பார்த்தீங்களா, அரிசி குருணையில் வந்து கலந்து ஒரு 3 to 5 நாள் கொடுக்கலாங்க. ரொம்ப பாதிக்கப்பட்ட கோழி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டையை பிடிச்சி உள்ளே தள்ளி விட்ருங்க. அதை உங்களுக்கு இது ஒரு அருமையான தீர்வு. இதை பண்ணி பாருங்கள். அதாவது இதுக்கு வெள்ளை கழிச்சலுக்கு அதை பண்ணி பாருங்கள். அப்புறம் நான் அடுத்த ஒரு இது சொல்கிறேன், அதையும் பண்ணி பாருங்கள். சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கீழாநெல்லி வேர் இருக்குது பார்த்தீங்களா, வேர் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வந்து அம்மியில் அரைச்சி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நல்லா ஒரு சின்ன சின்ன உருண்டையை உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு அந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் அப்படியே புரட்டி எடுத்துக்கோங்க. புரட்டி எடுத்துகிட்டு ஒரு கோழிக்கு வந்து ஒரு 5 உருண்டைங்க. 5 உருண்டை வந்து 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து 3 நாள் கொடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து 3 நாளைக்கு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு நல்லா க்யூர் ஆயிருங்க. அதையும் பண்ணி பாருங்கள். அப்புறம் இது கொடுத்துட்டு இருக்கிற போது என்ன பண்ணீங்கன்னா, இன்னொரு ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணீங்கன்னா, அந்த டெட்ராசைக்ளின் ஒன்று இருக்கும். அதில் ஒரு கிராமில் ஒரு லிட்டரில் குளுக்கோஸ் கலந்து நீங்கள் நல்லா கொடுக்கலாம். கொடுத்துட்டு இந்த கோழி என்ன பண்ணீங்கன்னா, இந்த வெள்ளை கழிச்சல் வந்த கோழியை வந்து நீங்கள் தனிமைப்படுத்திடணும். எல்லா கோழிகளோடு வந்து நீங்கள் ஒட்டுக்க சேர கொடுக்கக்கூடாது. தனியாக ஒரு 200 அடி 300 அடி தனியாக ஒரு சின்ன ஒரு இது அடைப்பா மாதிரி அடைச்சி நீங்கள் அதில் வந்து விட்டுருங்க. அது வெள்ளைக்கழிச்சலில் வந்து என்ன பண்ணிங்கன்னா, அந்த ஃபுல்லாமே அந்த வெள்ளையாக கழியும் உங்களுக்கு. வெள்ளையாக போயிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலையை வந்து இறக்கிக்குள்ள விட்டுரும். தலையை வந்து இறக்கிட்டு விட்டு அப்படியே நின்றுட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். நல்லா உடம்பு உடம்புலாம் கூனி போய் இருக்கும். அந்த மாதிரி சிம்டம்ஸ் தெரியும் உங்களுக்கு வெள்ளை கழிச்சல். அதாவது இது வந்து வெய்ய காலத்துக்கு வர்றது. இது ரொம்ப கோழிகள்லேயே வந்து ரொம்ப அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நோய் இதுங்க.
அதை பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவு வரோம். நன்றி, வணக்கம். பவானிலிருந்து மலைராஜுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோழி வந்து இந்த ரப்பர் முட்டை விடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா தோல் வந்து கெட்டியாகாத பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் மாதிரியே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நம்மளுக்கு இந்த கிளிஞ்சல் இருக்குது பார்த்தீங்களா, கிளிஞ்சல் ஒரு அரை கிலோ இல்லை ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து மேலே தெளிஞ்சிருக்கும். அந்த தெளிஞ்ச தண்ணியை மட்டும் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த ரப்பர் முட்டை இடுறதை வந்து குறையுங்க. இன்னொன்று கூட அடுத்தது பண்ணலாம். நம்ம அந்த சுண்ணாம்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கிளிஞ்சல் சுண்ணாம்பு அதை கூட வாங்கிட்டு வாங்க. கிளிஞ்சல் கிடைக்காத இடத்துல கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கிட்டு வாங்க. அதை லைட்டாக கொஞ்சமாக தண்ணியில் போட்டு காலையில் அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா, காலையில் தண்ணி எடுத்து கொடுங்க. அது உங்களுக்கு ஒரு அருமையான அந்த ரப்பர் முட்டையெல்லாம் வர வர குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். பவானிலேருந்து மலைராஜுங்க. இந்த கோழி அடை வைக்கிற போது பார்த்திங்கன்னா இந்த பேன் உருப்பட்ட பேன் வந்துடும் உங்களுக்கு. அது என்ன பண்ணிங்கன்னா, கோழி அடை வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த அடை வைக்கிற இடத்த சுற்றி இருக்குது பார்த்தீங்களா, சுற்றி என்ன பண்ணிங்கன்னா நம்ம இந்த ப்ளீச்சிங் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளீச்சிங் பவுட்ரு வந்து நல்லா தூவி விட்டுருங்க. தூவிட்டு அடி ஏதாவது மண்ணுக்கு மேலே ஏதாவது அடை வச்சிங்கன்னா அந்த மண் இருக்குது பார்த்தீங்களா, மண்ணில் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நல்லா தூவி விட்டுருங்க. இப்படி தூவி விட்டிங்கன்னா லைட்டாக அந்த இது அடை வைக்கிறீங்களா அந்த இது மணல் அதுலேயும் லைட்டாக கலந்துக்கலாம். அதுக்கு மேலே போட்டுக்கலாம், லைட்டாக போட்டுக்கலாம், இன்னும் அதிகம் போட தேவையில்ல, லைட்டாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கோழி பேன்கள் வந்து சுத்தமாக ஒழிஞ்சிடும். இன்னொன்று மெத்தட் பார்த்திங்கன்னா, நம்ம அந்த எருக்க இலை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம கோழி அடை வைக்கிற இடத்துல வந்து எருக்கு இலையை பார்த்தீங்களா, அந்த எருக்கு இலையை வந்து நல்லா அந்த தூள் தூராக வெட்டி கொண்டு எல்லாம் கொண்டு அதை பக்கத்தில் கட்டி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேனில் என்ன பண்ணுங்கன்னா பறக்கிற போது இந்த பின்னாடி எருக்கு இலைக்கு வந்து அந்த பின்னாடி வந்து அந்த பசை மாதிரி இருக்கும். அந்த வெள்ளை வெள்ளையை நம்ம கையில் தட்டுறது இந்த வெள்ளைய வெள்ளையன்னு வரும். அதில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒட்டிக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மெத்தடு இருக்குது, நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த இதெல்லாம் வந்து ஒரு கிடைத்தற்கரிய மெத்தடுங்க. இதெல்லாம் நீங்கள் சும்மா 10 பைசா செலவு இல்லாதே பண்ணலாம். பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.